ரொம்ப முக்கியமானது விதையை நாம் எப்படி பார்க்குறோம் அப்படிங்கிறது. அங்கிருந்து ஆரம்பிக்க முடியும். விதையை நான் வந்து விவசாயி, எனக்கு ஒரு வருவாய் தரக்கூடியதாக அல்லது என் குடும்பத்துக்கும் மற்றவங்களுக்கும் உணவு தரக்கூடியதாக பார்த்துருவேன். அதில் ஒரு வருவாய் கிடைக்கும். ஆனால் உங்களுக்கெல்லாம் விதை என்ன? Chennai யில் வாழக்கூடிய உங்களுக்கு விதைக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? இப்போ நீங்கள்லாம் ஏன் விதையை பற்றி பேசணும்? அந்த இடத்துல தான் நம்ம ஆரம்பிக்கிறப்போ விதை என் நிலத்தில் போடக்கூடிய முதல் பொருள். ஆனால் இறுதி பொருள் எங்கே அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கிற தட்டில் இருக்கிற சாப்பாடு. அப்போ விதை ஏதோ விவசாயியோட பிரச்சனை, விவசாயியை பார்த்துக்குவோம் அப்படின்னு விட்டுட்டோம்னு வச்சுக்கலேன், கடைசியில் எங்கே வரும் அப்படின்னா அது உங்கள் இடத்துல வந்து நிற்கும். அது ஈராக்குள்ளார சதாம் ஹுசைன் அவர்களை பிடிக்கணும், பேரழிவுக்கான ஆயுதங்கள்லாம் வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு அமெரிக்க அரசு உள்ள இன்வேட் ஆச்சு. அப்போது பார்மர் அப்படிங்கிறவெல்லாம் ஒட்டுமொத்த ஈராக் அரசாங்கத்துடைய சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸராக இருந்தார். அவர் ஒரு 100 விதிகளை கொடுத்தார். இந்த ஈராக்கை எப்படியெல்லாம் கவர்ன் பண்ணணும், அரசாளணும் அப்படிங்கிறதுக்காக 100 விதிகள் கொடுத்தார். அதில் விதி எண் 86 என்னன்னா, இனிமேல் ஈராக்கில் இருக்கின்ற விவசாயிகள் தங்களிடம் இருக்கின்ற அல்லது தங்கள் பகுதியில் இருக்கின்ற எந்த வகையான கோதுமை ரகத்தையும் பயிரிடக்கூடாது, அரசாங்கம் தருகின்ற விதைகளை மட்டும்தான் பயிரிட வேண்டும் அப்படின்னு சொல்லிச்சு. ஏன்னா அந்த வளைகுடா நாடுகள் தான் கோதுமையோட தாயகம். எப்படி நெல் நம்முடைய தாயகமாக இருக்கோ, இங்கே நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான ரகங்கள் இருக்கோ, அதுபோல் ஈராக்கிலும் வளைகுடா நாடுகளில் ஆயிரக்கணக்கான நெல் ரகங்கள் இருக்குது. அந்த நெல் ரகங்களை ஒரே ஒரு உத்தரவில் அத்தனையும் முடிச்சு கட்டினார். ஏன்னா விதை அவ்வளவு பலமானது. சந்திரபாபு நாயுடு பிடி பருத்தியை வந்த சமயத்தில் ஒரு 2006 2005 வாக்கில் பிடி பருத்தினால் இழப்புகள் ஏற்பட்டுச்சுன்னா அது நஷ்டீடெல்லாம் கொடுக்குன்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவு போட்டார். மான்சாண்டோ அதை ஒத்துக்க முடியாதுன்னு சொல்லிச்சு. அப்படி ஒத்துக்க முடியாதுன்னு சொன்னப்ப உடனே அதை வந்து பிளாக் லிஸ்ட் பண்ணிட்டார். மான்சாண்டோட சீட்ஸை பிளாக் லிஸ்ட் பண்ணிட்டார். அந்த பிளாக் லிஸ்ட் பண்ணதை நீக்கணும். நீக்கிறதுக்காக யார் பரிந்துரைக்க வந்தாங்க தெரியுங்களா? பில் கிளின்டன் வந்தார். அமெரிக்காவிலேருந்து இந்தியா விசிட் வந்தும் பொழுது அவர் நேராக டெல்லி போகாமல் ஹைதராபாத் இறங்கி ஹைதராபாத்தை சந்திரபாபு நாயுடுவோட பேசி அது பிறகு அந்த பிளாக் லிஸ்ட் பண்ணதை சின்ன சின்ன கண்டிஷன் மட்டும் போட்டு அப்படி நீக்கினார்.
அந்த நியூயார்க் டைம்ஸ் ஒரு தடவை எழுதிச்சு, மரபணு மாற்று விதைகளை பற்றி எழுதும்பொழுது, இந்த past 3 American presidents were in the hip pocket of Monsanto led biotech கம்பெனிஸ்ன்னு எழுதுச்சு. கடைசி 3 அமெரிக்க ஜனாதிபதிகளும் மரபணு மாற்று பயிர்களை உற்பத்தி செய்கின்ற மான்சாண்டோவின் பேக்கெட்டில் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிச்சு. அமெரிக்க ஜனாதிபதியே அங்கே இருக்கும் பொழுது நம்ம ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் யார் இல்லையா? நம்ம ஊரில் இருக்கிற அரசியல் தலைமைகள் யாராக இருக்க முடியும்? இதை நம்ம மறந்துடக்கூடாது. அப்போ விதை அப்படிங்கிறது வெறும் விவசாயத்துக்கான பொருள் மட்டும் கிடையாது, உணவுக்கான ஒரு பொருள் மட்டும் கிடையாது. விதை என்பது ஒரு அரசியல். விதைங்கிறது அரசியலாக நம்ம பார்க்க ஆரம்பித்த பிறகு தான் அதுக்குள்ளே இருக்கிற வெவ்வேறு சிக்கல்கள் நமக்கு தெரியும். இன்னொரு 2-3 சிக்கலை சொன்னால் உங்களுக்கு புரியும். ஆனால் விதைக்கு முன்னாடி விதையை வேறு சிலர் எப்படி பார்த்தாங்கிறது நமக்கு தெரியணும். 1941 ஹிட்லருடைய படைகள் லெனின்கிராட் நகரத்தை சுற்றி வளைச்சிருச்சு. சுற்றி வளைச்சி சீஜ், நீ போரிட்டு உள்ளே போக முடியலை, லெனின்கிராடை கைப்பற்ற முடியலை. ஆகையால் பெரும் படையை உள்ளே சுற்றி நிறுத்தி வச்சுட்டு உள்ளே நீங்கள் மக்கள்லாம் செத்து தானே போகணும் அப்படின்னாங்க. அப்போ செத்து போனதில் மக்களாக செத்து போனது 7.5 லட்சம் பேர். லெனின்கிராடுக்குள்ளேருந்து செத்து போனது, பட்டினியால் செத்து போனது 7.5 லட்சம் பேர். ஏறத்தாழ 2 ஆண்டுகள் அந்த சீஜ் இருந்துச்சு. சாப்பிட்றதுக்கு ஒன்றும் கிடையாது. கடைசியாக மக்கள் எதையெல்லாம் சாப்பிட்டாங்க அப்படின்னாங்கன்னா, தங்கள் ஆசையாக வளர்த்த வளர்ப்பு பிராணிகளை கொண்டு சாப்பிட்டார்கள். அதுவும் தீர்ந்து போன பிறகு தங்க வச்சிருக்கிற அந்த லெதர் கோட் இருக்கு இல்லையா, தோல் கோட், அதை தண்ணியில் ஊற வச்சு ஊற வச்சு சாப்பிட்டாங்க. பெல்ட்டை சாப்பிட்டாங்க. அதுக்கு பிறகு கடைசியாக ஷூவையும் சாப்பிட்டாங்க. அது மாதிரியான நெருக்கடியான ஒரு நிலை. அந்த லெனின்கிராட்டில் வாவிலோ அப்படின்னு நிக்கலாய் வாவிலோங்கிற ஒரு ஆராய்ச்சியாளர் எல்லா கண்டங்களுக்கும் பயணித்து அங்கே இருக்கக்கூடிய விதைகள் எல்லாத்தையும் சேகரித்து, விதைகள் கிழங்குகள் எல்லாத்தையும் சேகரித்து அங்கே வச்சுருந்தார். கிட்டத்தட்ட 3.5 லட்சம் ரகங்கள் உள்ளே வச்சுருந்தார். அதுவும் சேர்ந்துள்ள மாட்டிக்கிச்சு. அதை பாதுகாக்கிறதுக்காக அந்த உள்ள வேலை செஞ்சுட்டு இருக்கிற விஞ்ஞானிகள் உள்ளே இருந்தாங்க. அவங்க ஒரு 9 பேர் உள்ளே இருந்தாங்க. 2 பேர் வெளியே போய் விதைக்காக போட்டிருந்த உருளைக்கிழங்கெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு வரணுங்கிற சமயத்தில் குண்டு வீச்சிலால் இறந்து போனாங்க. இந்த 9 பேரும் செஞ்ச வேலை என்னென்னா, இதெல்லாம் அழிஞ்சு போன பிறகு சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லைன்னு சொன்ன பிறகு எலிகள் இருக்குல்ல, எலிகளுக்கும் சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லை. இப்போ அந்த எலிகள்லாம் இங்கே படையெடுத்து வருது.
அந்த கட்டத்தில் அந்த பாம்பெல்லாம் போட்டதுனால அந்த அதிர்வுகளில் அந்த கட்டடத்தில் இருக்க கண்ணாடிகள்லாம் உடஞ்சி போயிடுது. இந்த 9 விஞ்ஞானிகளும் அந்த கண்ணாடிகள்லாம் உடஞ்சி போனது எல்லாத்தையும் எடுத்து பாதுகாப்புக்காக தகரங்களையும் மரக்கட்டைகளையும் எடுத்து வச்சு தடுத்து நிறுத்தி வச்சுட்டு பாதுகாத்தாங்க. எலிகள் அப்படியும் உள்ளே வந்துடுது. அந்த எலி அந்த கண்டெய்னருக்குள்ளார விதைகள் வச்சுருந்த கண்டெய்னருக்குள்ளார வெளியே ஒரு சின்ன டப்பா இருக்கும். அது சின்ன சின்ன ஓட்டைகள் இருக்கும். ஏன்னா விதைகள் சுவாசிக்கணும் இல்லையா, அதுக்காக அதுக்குள்ளே இன்னொரு கண்டெய்னரை போட்டு உள்ளே வச்சுருப்பாங்க. இந்த எலிகள் அந்த சின்ன ஓட்டையை எடுத்து வச்சுட்டு துவாரத்தை பெருசு பண்ணி உள்ள சாப்பிடுதா தெரிஞ்ச பிறகு, அதுக்கு பிறகு மேல் மாடி இருக்க கூரையை பிச்சிட்டு வந்து ஒரு பெரிய வேலி மாதிரி போட்டு அதுக்குள்ளே போட்டு விதையெல்லாம் காப்பாற்றி வச்சாங்க. இந்த சீஜ் முடிஞ்ச பிறகு உள்ளே போய் பார்க்கும்பொழுது தான் தெரிஞ்சது, அந்த 9 பேரும் பட்டினியால் சாப்பிடுவதற்கு எதுவும் இல்லாமல் இத்தனைக்கும் அங்கே ஏறத்தாழ 3 லட்சம் விதைகள் இருந்த போதும் அதை உண்ணாமல் பட்டினியால் செத்து போனார்கள். ஏன்னா அவனுக்கு தெரிஞ்சது விதை அவ்வளோ முக்கியமானதுன்னு தெரிஞ்சது. அது மாதிரியான ஒரு வரலாற்று சோகமாக இருந்தாலுமே அது இன்னைக்கு வரைக்கும் எல்லாருமே பேசுறது. நாம் விதையை இன்னைக்கு நம்ம விவசாயிகள் விதையை இழந்துட்டு வணிக நிறுவனங்கள்கிட்ட விதையை கேட்கக்கூடிய அவலத்தில் தான் நம்ம இருந்துகிட்டு இருக்கோம். தமிழ்நாடு முழுவதும், இந்தியா முழுவதும், உலகம் முழுவதும் அப்படிதான் இருந்துட்டு இருக்கு. அது கொஞ்சம் நிறைய விளையும்னு சொன்ன உடனே விவசாயிக்கு இருக்க நெருக்கடியில் எதை தின்னா பித்தம் தெரியுங்கிற மாதிரி ஏதாவது ஒன்று பிடிச்சிக்கிட்டா அந்த அடிச்சுட்டு போகிற வெள்ளத்தில் காப்பாற்றிக்க முடியும்னு நினச்சிட்டு பழுதா பாம்பான்னு தெரியாமல் பிடிச்சிக்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி நிலைமையில கொஞ்சம் நிறைய விளையும்னு சொன்னால் ஆஹா விளைஞ்சதுன்னா அந்த ஒரு சின்ன நகை கடனாக கட்டலாமென்ட்டு அதை போய் உடனே வாங்கி போட்டு தன்னுடைய விதை இழந்த நிலைமையில தான் நாம் இருக்கிறோம். நம்முடைய விதைக்கான அறிவு என்பது மிக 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 பெரியது. 18 10ல் 10 பாட்டிலலாம் இருக்கிற நெல் ரகங்களுடைய பேரெல்லாம் கேட்கும் பொழுது உண்மையிலேயே ஆச்சரியமாக இருக்கும். ஆநிரைகளை கொல்ல வந்த புலியிடம் சண்டை போட்டு செத்து போனவன் பெயரில் ஒரு நெல் ரகம், கள்வர்களிடமிருந்து கிராமத்தை காப்பாற்றியதற்காக அவன் பெயரில் ஒரு நெல் ரகம், போரில் போய் இறந்து போனாங்க உள்ளூர்காரன் இறந்து போயிட்டாங்க அவன் பெயரில் ஒரு நெல் ரகம். இந்த நெல் ரகத்தை எல்லாம் எந்த விஞ்ஞானிகளும் உருவாக்கலை, அந்தந்த ஊர் விவசாயிகள் உருவாக்குனாங்க. அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்னா அவங்களுக்கு பிரீடிங் டெக்னாலஜி தெரிஞ்சிருந்திருக்கு. பிரீடிங் டெக்னாலஜி தெரிஞ்சிருக்கு. இன்னைக்கு நான் உட்பட பாமையன் உட்பட இங்க இருக்கின்ற முக்கியமான இயற்கை விவசாயத்தை முன்னெடுத்து கொண்டு வேகமாக ஓடுகின்ற எந்த ஒரு உழவருக்கும் பிரீடிங் தெரியாது.
எங்களிடம் அந்த எங்க மூத்தோரிடம் அந்த பிரீடிங்கான அறிவை இழந்து விட்டோம். விதையை இழந்தது முக்கியம். எந்த அளவுக்கு முக்கியமோ, விதை காலாகாலத்துக்கு மாறிக்கிட்டே இருக்கும். 500 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த நெல் ரகம் இன்னைக்கு கிடையாது. ஆனால் இந்த சமூகம் தனக்கான ஒரு புது நெல் ரகத்தை உருவாக்கிட்டே இருக்கு. ஆனால் இழப்புல அந்த நெல் ரகங்கள் இழந்ததை விட அந்த அறிவை இழந்தோம் இல்லையா, அதுதான் மிகப்பெரிய இழப்பாக இருக்கு. இதை மீட்டெடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுகிற எல்லாம் எந்த ஒரு சந்தர்ப்பம் வந்தாலுமே அதை அந்த மேதகு மெத்த படித்த பல்கலைக்கழகத்து விஞ்ஞானிகள் இதெல்லாம் எங்கள் வேலை, நீங்கள் செய்யாதீங்கன்னு சொல்லிடுவாங்க. அதான் சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஏதோ எல்லா ரகங்களையும் அவங்க உருவாக்குனது மாதிரி. உலகத்தில் இருக்கிற இந்த இன்னைக்கு இருக்க எல்லா வகையான உணவுப் பயிருடைய விதைகளையும் உருவாக்கியவர்கள் விவசாயிகளை ஒழிய எந்த ஒரு விஞ்ஞானியும் கிடையாது. எந்த ஒரு விஞ்ஞானியும் கடைசி இந்த 200 ஆண்டு காலத்தில் ஒரு புது தாவரத்தை உணவு தாவரமாக மாற்றியது கிடையாது. அப்போ தொடர்ந்து நம்ம ஆராய்ச்சிகள் செய்யணும். விவசாயிகள் தொடர்ந்து ஆராய்ச்சி செஞ்சு ஆராய்ச்சி செஞ்சு அது உணவாகக்கூடிய அளவுக்கு அதை பக்குவப்படுத்தி வளர்த்து எடுத்து உணவு பயிராக மாற்றியது விவசாயியாக இருக்காங்க. அதிலும் குறிப்பாக அது பெண்களாகவே இருக்கிறார்கள். அதை நாம் இழந்திருக்கிறோம். என்னைக்கு விதை பெண்கள் கையிலிருந்து ஆண்கள் கைக்கு போச்ச பசுமை புரட்சிக்கு பிறகு விவசாயம் செதஞ்சு போச்சு. ஆண் விவசாயியை பொறுத்த வரைக்கும் எப்பவும் பணம் மட்டும்தான். ஆனால் பெண் விவசாயிக்கு தான் தெரியும் அது ஒரு உயிர் என்பது. அதை இழந்திருக்கிறோம். இன்னைக்கு அந்த வணிக நிறுவனங்கள் தொடர்ந்து என்ன செஞ்சிட்டு இருக்கு, விதைகளை தங்களுடையதாக்கி கொள்வதற்கு முயற்சி கொண்டு செஞ்சு கொண்டே இருக்கிறார்கள். நம்மகிட்ட விதை சட்டத்தை பற்றி பேசிட்டு இருக்கிறோம். இன்னொரு சட்டம் ஒன்று இருக்கு வளர்ந்த நாடுகளில், உப்பாவோ அப்படின்ட்டு, UPOV. கூகுளில் போய் தேடி பார்த்துருக்கேன் அது என்ன அப்படின்ட்டு. அது பெருவணிக நிறுவனங்கள் விதைகளை தங்களுடைய உரிமையாக காப்பாற்றிக் கொள்வதற்கு, விவசாயிகளிடமிருந்து காப்பாற்றிக் கொள்வதற்காக உருவாக்கிய சட்டம் அது. அந்த சட்டத்தில் கையெழுத்து போட வேண்டும் என்பதற்கு போட வேண்டும் என்று இந்தியா மீது ஏகப்பட்ட அழுத்தம் நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த போன மாசத்துல பெரு நாட்டில் இன்னொரு விதை சார்ந்த ஒரு உலக நாடுகளுடைய ஆலோசனை கூட்டம் நடந்துச்சு. அது என்ன இருந்தது அப்படின்னா, ஒரு வணிக நிறுவனம் விவசாயியுடைய ஒரு சமூகத்துடைய விதையை பயன்படுத்தி லாபம் சம்பாதிக்கின்ற பொழுது லாபத்தின் ஒரு பகுதி அந்த சமூகத்திற்கு கொடுக்க வேண்டும் என்ற ஒரு விதி எல்லோரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இந்தியாவிலிருந்து ஒரு 64 ரக விதை, 64 விதைகளை அப்படி வணிக நிறுவனங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றன. ஆனால் ஒரு விதைக்கு கூட, ஒரு ரகத்துக்கு கூட அந்த வருவாயிலிருந்து லாபத்திலிருந்து அந்த ஒரு பங்கை அந்த சமூகத்திற்கு கொடுக்கப்படவே கிடையாது. அதை ஒட்டி ஒரு நடந்தது. அதில் அந்த விதிகளை மாற்றம் நடத்தணும்னு செஞ்சுட்டு இருந்தாங்க. நல்ல வேளையாக மூன்றாம் உலக நாடு இருந்த சமூக தலைவர்கள் தீவிரமாக இயங்கி அந்த முயற்சியை தோற்கடித்தார்.
இவர் சொல்லும் பொழுது ஒன்று சொன்னார், அனந்து சொல்லும் பொழுது is of doing பிஸ்னஸ்ங்கிற ஒரு வார்த்தையை சொன்னார். Is of doing பிஸ்னஸ்ங்கிற வார்த்தை எப்போ பிரபலமாகுது அப்படின்னா WTOட தான் பிரபலமாகுது. WTO தான் அது உள்ள வருது. எதுக்குன்னா வெளிநாடுகளிலிருந்து ஒரு நாட்டுக்குள் போய் சென்று வெளிநாடு இருக்கின்ற நிறுவனங்கள் இன்னொரு நாட்டுக்குள் போய் வணிகம் செய்கின்ற பொழுது அவர்களுக்கு அவர்கள் செய்கின்ற வணிகம் தடங்கள் இல்லாமல் நடப்பதற்கு என்னென்னவெல்லாம் வசதிகள் வேண்டுமோ, என்னெல்லாம் விதிகள் திருத்தங்கள் வேண்டுமோ அதையெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை உள்ளடக்கிய வார்த்தை தான் is of doing business. அது ஏதோ வணிகம் செய்வதற்கு தேவையான சின்ன சின்ன வசதிகளை செய்து தருவதில்லை, சட்டங்களில் திருத்தங்களை செய்து கொண்டு கொடுப்பது. ஆகையால் தான் இந்த சட்டத்தில், இந்த விதை சட்டத்தில் is of doing business தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. ஆனந்த் சொன்ன மாதிரி தான் இந்த முன்னாடி சொன்ன முதல் குறிக்கோளை கேட்ட உடனே நமக்கு தெரிஞ்சிடும் அது என்னன்ட்டு. The objective of the bill, a bill to provide for regulating the quality of seed for sale and import to facilitate production and supply of quality seeds and for matter connected therewith or incidental thereto. ஒரு தரமான விதையை உற்பத்தி செய்து தருவதற்காக ஒரு சட்டம் என்று சொன்னால் இது நாள் வரைக்கும் நடந்ததெல்லாம் என்ன நடந்ததுன்னு ஒரு கேள்வி வந்தது இல்ல. இது ஒரு ஸ்கீம், ஒரு திட்டம், சின்ன சின்ன அரசு ஆணைகள் மூலமாகவே செய்யக்கூடியவைகள். அது எல்லாம் எடுத்தாச்சு. இப்போ இன்னும் சொல்ல போனால் நம்மகிட்ட இருக்க சீடு ஆக்டுக்கு பதிலாக சீடு ஆக்டுக்குள்ளாரையே இன்னொரு செக்ஷன் ஒன்று இருக்குது, சீடு ஆர்டர்னு ஒன்று இருக்குது. 83 ஹவர்ஸ் போட்ட ஆர்டர். அந்த ஆர்டர் தான் விதையை ஒரு மாநில அரசாங்கம் வேண்டுமானால் எசென்சியல் கமாடிட்டி ஆக்டுக்குள்ள கொண்டு போய் வச்சுக்க முடியும். அந்த சந்திரபாபு நாயுடு அப்படி தான் செஞ்சார். எசென்சியல் கமாடிட்டி ஆக்டுக்குள்ள கொண்டு போய் வச்சுட்டு செஞ்சுக்க முடியும். அதுக்கு ஆர்டர் இருக்குது, ஆணை இருக்குது, வழி இருக்குது, எல்லாம் மீறி இப்போ இங்கே வந்திருக்கு. அப்படின்னா இவர் சொன்னார், பாமையனும் சொன்னார், வெற்றி செல்வன் சொல்லியிருந்தாங்க, வெளிநாட்டிலிருந்து வருகின்ற கம்பெனிகளுக்கு இங்கே கட்டுப்பாடுகள் இல்லாமல் இருக்க வேண்டும். அந்த கட்டுப்பாடுகள் மாநில அரசுகள் விதித்து விடக்கூடாது. அந்த கட்டுப்பாடுகள் எல்லாமே ஒன்றிய அரசின் கையிலே இருக்கும். அவர்களை பார்த்து என்ன வேணாலும் செய்து கொள்ளலாம். ஆகையால் தான் மல்டி ஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறது அப்படின்னா மல்டி ஸ்டேட்னு வந்து ஒரு மாநிலத்துக்கு அப்பால் 2-3 மாநிலங்கள் ஒரு விதை நிறுவனம் விற்பனை செய்கிறதா இருந்தால் அந்தந்த மாநிலங்கள் எதுவும் செய்ய முடியாது. எல்லாவற்றையும் டெல்லியில் இருக்கிறது மட்டும்தான் செய்ய முடியுங்கிறது. இதெல்லாம் எங்கே போயிட்டு இருக்கு. இன்னொரு விஷயத்தை சொன்னால் இந்த சட்டங்கள் எவ்வளவு நுட்பமானவைங்கிறதுக்காக ஒரு சின்ன சம்பவத்தை மட்டும் சொல்லிடுறேன் நான். சீக்கிரமாக முடிச்சுக்கோங்க, பெரியவங்களாம் பேச வேண்டியிருக்கு. நமக்கு இந்த லேஸ் சிப்ஸ் பார்த்துருக்கோம்ல, நிறைய பேர் சாப்பிடுவோம் அல்லது குழந்தைங்களுக்கு வாங்கி தருவோம். ஒரு 6-7 ஆண்டுகளுக்கு முன்பு லேஸ் சிப்ஸ் ஹரியானாவில் இருக்கிற ஒரு 6 விவசாயிகள் மேலே வழக்கு போட்டு ஒவ்வொருத்தரும் 2 கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கொடுக்கணும்னு சொல்லுச்சு. ஏன் அப்படின்னா, லேஸ் சிப்ஸ், அந்த பெப்சி கம்பெனி தான் லேஸ், பெப்சி கம்பெனியோடது. அந்த பெப்சி கம்பெனி சிப்ஸ் தயாரிக்கிறதுக்காக ஒரு சுவையான இதாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு விதை ரகத்தை, உருளைக்கிழங்கு விதை ரகத்தை உருவாக்கி அதை விவசாயிகளை விதைக்க வச்சது. விதைக்க வச்சுட்டு அந்த விவசாயிகளை கான்ட்ராக்ட் போட்டு வாங்கும் பொழுது எந்த அளவில் இருக்கின்ற அந்த அளவு, உருளைக்கிழங்கு அளவு சிப்ஸு தயாரிக்கிறதுக்கு இருக்கக்கூடிய தகுதியாக இருக்கக்கூடிய அளவில் இருக்கிற உருளைக்கிழங்கு மட்டுமே வாங்கிக்கிச்சு, மீதி எதையும் வாங்கலை. மற்றதெல்லாம் சின்ன அளவில் இருக்கிற எல்லாத்தையும் வாங்காமல் விட்டுருச்சு. அப்போ விவசாயிக்கு நட்டமாகுது. அந்த விவசாயி என்ன செஞ்சார், அதை விதை உருளைக்கிழங்கா விற்க ஆரம்பித்தார். இந்த லேஸ் சிப்ஸோட ஸ்பெஷாலிட்டி இந்த உருளைக்கிழங்கு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்ட பஞ்சாபில் இருக்கிற இன்னொரு சிப்ஸ் கம்பெனி என்ன பண்ணுச்சு, விவசாயிகிட்ட போய் அந்த உருளைக்கிழங்கை வாங்கி கொண்டு போய் மற்றவங்களுக்கெல்லாம் கொடுத்து மற்றவங்களை விலைக்கு வச்சு அவங்ககிட்ட வாங்கி லேஸ் சிப்ஸுக்கு இணையான சிப்ஸ் இது கொடுக்க ஆரம்பிச்சுது. கொடுக்க ஆரம்பித்த உடனே இப்போ தொழில் போட்டி பெருசாக வந்த உடனே எந்த இடத்துல அடிக்கணும், அவன் அடிக்கிறதுக்கு பதிலாக நேராக விவசாயியை அடிச்சது. இப்படி ஒரு தனி சொத்தாக ஒரு உருளைக்கிழங்கையோ விதையோ தனி சொத்தாக சொந்தம் கொண்டாடுவதற்கு இந்தியாவில் இருக்கின்ற எந்த சட்டத்திலும் இடமே கிடையாது. நாங்கள் நம்பிக்கிட்டே இருந்தோம். கேஸ் போட்டோம். ஹைகோர்ட்டில் விவசாயிகள் பக்கம் தீர்ப்பாச்சு. இதற்கிடையிலே இது வந்து இந்திய அளவில் பெரிய பேசு பொருளாக மாறின உடனே அவங்க நஷ்டீடெல்லாம் எதுவும் வேண்டாம், நீ நான் வழக்க அந்த நோட்டீஸ் எல்லாம் வாபஸ் வாங்கிக்கிட்டு சொல்லிட்டாங்க. ஆனால் நாம் விடலை, கேஸ் போட்டு நடத்தணும். ஹைகோர்ட்டில் நம்ம பக்கம் வந்துச்சு, சுப்ரீம் கோர்ட்டு போய் வழக்கு போச்சு. சுப்ரீம் கோர்ட்டை போகும்பொழுது தான் அந்த சட்டத்துக்குள்ளே இருக்கிற வார்த்தைகளுக்கு இடையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன நுவான்சஸ் எடுத்து வச்சுக்கிட்டு அவன் தான் கரெக்டு, நீ இங்கே கேஸ் தப்பு அப்படின்னு சொல்லி நம்ம பக்கம் தோற்று போனோம். அந்த சட்டத்துக்குள்ள இருக்கிற வார்த்தைகள் மட்டுமல்ல, வார்த்தைகளுக்கு இடையிலே இருக்கின்ற வெள்ளை இடைவெளி இருக்கு இல்லையா, அந்த இடைவெளிக்கு கூட அர்த்தம் இருக்கிறது. இது மாதிரியான காலகட்டத்தில் விதைகளை எல்லோரும் தங்களுக்கு சொந்தமானதாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்கிற நிலை இருக்கின்ற பொழுது, நீங்களும் நானும் எதை சாப்பிட வேண்டும், நான் எதை விளைவிக்க வேண்டும், விதைக்க வேண்டும், விளைவிக்க வேண்டும், நீங்கள் எதை சாப்பிட வேண்டும் என்பதை அத்தனையும் அவர்கள் முடிவு செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்காக உலகத்திற்கின்ற எல்லா அரசாங்கங்களும் இயங்கிக் கொண்டே இருக்கின்றன. இந்த இடத்துல தான் நாம் என்ன செய்ய போறோங்கிறது இருக்கு. சிவில் சொசைட்டி வேலை செய்யணும். துரதிருஷ்டவசமாக இந்த அரசியல் கட்சி சேர்ந்தவர்களாம் மன்னிச்சிடணும்.
தமிழ்நாட்டிலும் இந்தியாவிலும் இருக்கின்ற எந்த ஒரு அரசியல் கட்சியும் இதை தீவிரமாக எடுத்து பேசவில்லை. கேரளாவில் இருக்கின்ற சிபிஎம் அரசாங்கம் அதை ஒரு கமிட்டி போட்டு சட்டசபையில் விவாதிச்சுது. அதை தாண்டி வேற எந்த ஒரு அரசியல் கட்சியும் இதை பேசவே இல்லை. மிக மோசமான ஒரு நிலை அது. நாமே பேசிக்கணும் அப்படிங்கிறதா இருந்ததுன்னா எப்படியாக இருக்க முடியும்? அவர்களெல்லாம் பேசியிருக்கணும். அவர்களை பேசிய பிறகு ஒரு தலைவர் பேசியிருந்தால் தமிழ்நாடு முழுவதும் தெரியும். ஒரே ஒரு தலைவர் பேசியிருந்தால் தமிழ்நாடு முழுவதும் தெரியும். ஆனால் நாம் தான் தொடர்ந்து பேச வேண்டியதாக இருக்கிறது. அப்பொழுது நம்ம நெருக்கடி, நாம் செய்ய வேண்டியது, அழுத்தம் கொடுக்க வேண்டியது அந்த ஒன்றிய அரசாங்கத்துக்கு மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒவ்வொரு அரசியல் கட்சிகளுக்கும், தேர்தலை நிற்கக்கூடிய, தேர்தல் நிற்காத அரசியல் கட்சி என்று பதிவு செய்யப்பட்ட அத்தனை பேருக்கும் நாம் அழுத்தம் தர வேண்டும். ஏனென்றால் அவர்கள்தான் நமக்காக உழைப்பவர்கள், ஆர்கனைஸ்டாக உழைப்பவர்கள், அதிக வலுவான குரலோடு சத்தம் போடக்கூடியவர்கள், சரியாக இயங்கக்கூடிய சாத்தியங்கள் இருக்கக்கூடியவர்கள். அவரையெல்லாம் இயங்க வைக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. நாம் இயங்கினால் நடக்கும். பிடி கத்திரி சமயத்தில் <coughs> ரெண்டே ரெண்டு சம்பவத்தை மட்டும் முடிச்சிடறேன். பிடி கத்திரி சமயத்தில் தமிழ்நாட்டில் நடந்த மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்கள் அப்படிங்கிறது ஒரு 3 ஆர்ப்பாட்டம் நடந்து சென்னையில் நடந்துச்சு. கோயம்புத்தூர்ல ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு. ஆனால் மீதி ஆர்ப்பாட்டங்கள் சின்ன சின்ன கிராமங்களில், சின்ன சின்ன ஊர்களில், சிறு நகரங்களில் நிறைய ஆர்ப்பாட்டங்களை கொண்டு போயிருந்தோம். ஆர்ப்பாட்டத்தை டீசென்ட்ரலைஸ் பண்ணிட்டோம். தமிழ்நாட்டில் மட்டும் அது நடந்துச்சு. அதனுடைய விளைவு என்ன இருந்ததுன்னா, எங்கேயோ ஒரு குக்கிராமத்தில், அரச்சலூர் பக்கத்தில் தலவுமலையில் குக்கிராமத்தை உட்காந்துருக்க செல்வத்தை அப்பொழுது முதல்வராக இருந்த கலைஞர் அவர்கள் வர சொல்லி நாங்கள் ஒரு குழுவாக சென்று Poovulagin nanbargal சார்பாக நம்ம சிவராமன்லாம் வந்திருந்தார். வர சொல்லி எங்களிடம் என்ன பிரச்சனை என்று கேட்டார். நாங்கள் முதலமைச்சரை சந்திப்பதற்காக ஒரே ஒரு மனு, அது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்ததோடு சரி, 2009 கொடுத்ததோடு சரி, 2010 கூப்பிட்டு அழைச்சி கேட்கிறார். கேட்டதற்கான முக்கியமான காரணம், பரவலாக பெருவாரியான மக்கள் இதை பேசுகின்ற பொருளாக நாம் மாற்றினோம். ஒரு பிரச்சனையை பரவலாக பெருவாரியான மக்கள் பேசக்கூடிய பொருளாக மாற்றிவிட்டால் மேலே டெல்லியில் இருப்பவர்கள் கேட்டுத்தான் ஆக வேண்டும். அந்த சக்தி நமக்கு இருக்கிறது. ஆனால் ட்விட்டரோட நின்றுட்டா அது முடிஞ்சு போயிடும். தொடர்ந்து பேச வேண்டும். எந்த அளவுக்கு அப்படின்னா, நம்மால் ஒரு முறை ஐரோப்பா நாடு ஒன்று போகும்பொழுது அவர் ஹோம் ஸ்டேயில் தங்க வச்சுருந்தாங்க. அப்போ அந்த அம்மா வந்து, அந்த வீட்டுக்கார அம்மா வந்து நிறை மாத கர்ப்பிணி.
இரவு அவங்க வெளியே போயிடறாங்க. என்னம்மா இந்த இதில் வெளியே போகிறீங்களா என்ன? இல்லை, இங்கே ஒரு அணு உலை வரதாக இருக்குது, அதுக்கு எதிர்த்து எங்கள் ஊர் மக்கள்லாம் சேர்ந்து போராடிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி என்னுடைய முறை நாங்கள் போய் போராட்டத்தில் உட்காந்துட்டு வரணும், இன்று இரவு வந்து நாளை காலை வரைக்கும், நாளை இரவு வரைக்கும் உட்காந்துட்டு வரணும் அப்படின்ட்டு போயிட்டாங்க. 3 ஆண்டுகள் கழித்து மீண்டும் அவர் அதே மாதிரி அங்கே போகும் பொழுது அதே குடும்பத்தான் தங்குறாங்க. அப்போ அந்த அம்மா தன்னுடைய 3 வயது குழந்தையோடு மீண்டும் போராட்டத்துக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள், அந்த அணு உலையை தடுத்து நிறுத்துவதற்காக. அப்போ போராட்டம் என்பது ஏதோ ஒரு நாள் சாலையில் நின்று முழக்கம் இடுவதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அது ஒரு அடையாளம். ஆனால் வெற்றி பெற வேண்டும் என்றால் அது தொடர்ந்து நடக்க வேண்டும், தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும். மோதி எதிர்த்து நம்மால் செஞ்சிட முடியுமா? நமக்கு பயமெல்லாம் வரலாம். யாரும் ஒன்றும் பண்ண முடியாத மிருக பலத்தோடு உட்கார்ந்துருக்கிறாருன்னு நம்ம நினைக்கலாம். நீதிமன்றங்கள் முழுதும் அங்கே பக்கம் இருக்குன்னு நினைக்கலாம். ரத்தன இந்த ஒரு முந்தா நாளோட ஒரு அம்மா பேசுனாங்களே, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி இந்தியை பற்றி பேசும் பொழுது, நவயோதயா ஸ்கூலுக்கெல்லாம் வரும் பொழுது, நாகரத்னா மரபணு கடுகுக்கு நமக்கு ஆதரவாக தீர்ப்பளித்தவர் தான். ஆனால் ஃபெடரலிசத்தை பற்றி கேள்வி கேட்குறாங்க, நமக்கு ஃபெடரலிசம் தெரியாது, நீங்கள் ஆன்டி ஃபெடரல்னு பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. அந்த அளவுக்கு நீதிமன்றங்கள்லாம் போயிருக்க சமயத்தில் நம்மால் ஜெயிக்க முடியுமா? நமக்கு ஒரு கேள்வி வரலாம். ஒரு சின்ன கதையோடு நான் முடிச்சுக்கிறேன், வங்காரி மத்தாய் உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க நிறைய பேர். கென்யா நாட்டோட இருந்த சுற்றுச்சூழலுக்காக வேலை செய்த பெண்மணி, பெண்களை திரட்டி கொண்டு நிறைய மரங்களை நடுகின்ற இயக்கத்தை நடத்தியவர். கிரீன் பெல்ட் மூவ்மெண்ட் ஒரு மூவ்மெண்ட்டை நடத்துனாங்க. அந்த மரங்களை நடுவதற்காக அங்கே பசுமையை உருவாக்குகின்ற வேலை செய்வதற்காகவே அமைதிக்கான நோபல் பரிசு அவருக்கு கொடுக்கப்பட்டது. அந்த அம்மா அந்த கிராமங்களை மக்களையெல்லாம் போய் கூப்பிடும் பொழுதெல்லாம் இதெல்லாம் செஞ்சிட முடியுமா, இதெல்லாம் மாற்றிட முடியுமா அப்படின்னு நாம் நம்ம ஊரெல்லாம் பேசுவோம்ல, எதாக இருந்தால் இதை செஞ்சிட முடியுமா அப்படின்னு பேசிட்டு இருப்போம். அதே மாதிரி பேசின பொழுது அவர்கள் அவர்கள் ஊரில் இருக்கின்ற ஒரு கிராமத்து கதையை சொன்னார்கள். அவங்க சொன்னதை வந்து ஹம்மிங் பேர்ட் சொன்னாங்க. நம்ம ஊரில் அது வந்து சிட்டுக்குருவியாக நம்ம மாற்றிட்டோம். அந்த கதையை மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். ஒரு பெரிய காடு, ஆப்பிரிக்காவின் காடு, திடீர்னு அது தீ பிடிச்சி எரியுது. காட்டு தீ வந்து பிடிச்சி எரிஞ்சிட்டு இருக்கு. பச்சை மரங்கள்லாம் வெடிச்சு எரியுது, கரும் புகையாக இருக்கு. அங்கிருந்த ஒட்டகச்சிங்க ஓடியாடுது, காணாமிருகங்கள் ஓடியாடுது, சிங்கங்கள் ஓடியாடுது, சிறுத்தைகள் ஓடியாடுது, பெரிய விலங்குகள் சின்ன விலங்குகள் எல்லாம் பயந்து நெருப்பை கண்டு பயந்து ஓடி வருது. ஏன்னா அவங்க எதுக்கும் நெருப்பை எப்படி அணைக்கிறதுன்னு தெரியாது.
ஓடி வந்து ஒரு ஆத்தங்கரை ஓரத்தில் நின்றுக்கிட்டு அந்த நெருப்பு காடு எரியதை பார்த்துட்டு இருக்கு. காடு எரியுது, அவங்க வாழ்ந்த வீடு எரியதை பார்த்துட்டு இருக்கு. கரும்புகையாக இருந்துட்டு இருக்கு. என்ன செய்யுதுன்னு தெரியாமல் பதபதச்சு எல்லாம் நின்றுட்டு இருக்க சமயத்தில் அந்த குரங்கு மட்டும் அண்ணாந்து மேலே பார்த்துட்டு இருக்கு. அந்த கரும்புகைக்குள்ளே ஏதோ ஒரு சின்னதாக ஒரு கோடு ஒன்று வந்து போயிட்டே இருக்கு. என்னடா அது கரும்புகைக்குள்ளே ஒரு கோடு வந்து போகுதே அப்படின்னு கொஞ்சம் கூர்ந்து கவனிக்க ஆரம்பிக்குது. அப்படி இப்படி வச்சுட்டு பார்க்க ஆரம்பிக்கிறப்ப அந்த புகைக்குள்ளேருந்து வருது, பக்கத்தில் வருது, ஆத்தங்கரை பக்கத்தில் வருது. கூர்ந்து கவனிக்கும் பொழுது அது ஒரு சின்னதாக ஒரு சிட்டுக்குருவி. அட, இந்த சிட்டுக்குருவி அங்கே போய் என்ன பண்ணிட்டு இருக்கு, சும்மா போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கே அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த சிட்டுக்குருவி நேராக கீழே இறங்கி ஆற்றுக்கிட்ட இறங்கி குனிஞ்சு கொஞ்சோண்டு தண்ணி அள்ளிட்டு நேராக பறந்து போச்சு. இப்போ இந்த குரங்குக்கு தெரிஞ்சு போச்சு அந்த சிட்டுக்குருவி என்ன வேலை செய்யுது அப்படின்னு. நெருப்பை அணைக்கிறதுக்காக தண்ணி கொண்டு ஊற்றுற வேலையை செய்யுது. அப்போ திரும்பி வரும்பொழுது அந்த குரங்கு பார்த்துக்கிட்டு கிண்டலாக சொல்லிச்சு, சிட்டுக்குருவி சிட்டுக்குருவியே, உனக்கு அறிவு இருக்கா? நீயே ரொம்ப சின்னவ, உன் தலை ரொம்ப சின்னது, அதுக்கு அழகு இன்னும் சின்னது, அந்த அழகுக்குள்ளே இருக்க இடம் அதை விட கம்மியாக இருக்கும், அது குடிக்கக்கூடிய தண்ணி இன்னும் கம்மியாக இருக்கும், அந்த நெருப்போ ரொம்ப பெருசு, இந்த கொஞ்சோண்டு தண்ணி வச்சு அந்த நெருப்பை அணைச்சிட முடியுமா அப்படின்னு அது கேலியாக பேசுது. சிட்டுக்குருவி எதையும் சொல்லாமல் நேராக அப்படியே பறந்து போயிட்டு தண்ணியை கொட்டிட்டு திரும்பி வரும்பொழுது அந்த குரங்கை பார்த்து சொல்லுது, குரங்கே குரங்கே, நான் சின்னவ தான், என் தலை சின்னது தான், என் அழகு சின்னதான், நான் அள்ளக்கூடிய தண்ணி ரொம்ப கொஞ்சம் தான், அந்த நெருப்பு பெருசு தான், இந்த தண்ணி அதை அணைக்குமா அணைக்காதான் எனக்கு தெரியாது, ஆனால் என்னுடைய கவலையெல்லாம் நான் செய்கின்ற வேலையை சரியாகவும் சிறப்பாகவும் செய்கிறேனா இல்லையா என்பது மட்டும்தான். நாம் செய்கின்ற வேலையை சரியாகவும் சிறப்பாகவும் செய்ய வேண்டும். மோடி கேட்பாரா கேட்க மாட்டாரா, நகருமா நகராதா என்பதெல்லாம் நம்முடைய கவலை கிடையாது. நாம் அதை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க முடியும். ஏனென்றால் மக்கள் பலம் என்பது அவ்வளவு பெரியது, கேட்டுத்தான் ஆக வேண்டும். நன்றி, வணக்கம்.